இந்த பணம் என்கிட்ட தங்கி இருக்கணும், எப்பவுமே என்கிட்ட இருக்கணும், செலவு கம்மியாக ஆகணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்க.
பசுவின் உடலில் எல்லா தேவாதி தேவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா வெற்றிலையிலும் அந்த மாதிரியான விஷயமா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். ஹோரை அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் அந்தந்த நாளுடைய ஹோரைங்கிறது காலையில சூரிய உதயத்திலிருந்து 1 மணி நேரம் பச்சை துணியில வந்து இந்த வெத்தலையை வச்சுட்டு நெய்யை தடவின வெத்தலையை வச்சுட்டு அப்படியே எடுத்து மடிச்சு வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு புராதனமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இது நல்ல ஒரு அற்புதமாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதை செஞ்சு பார்க்கட்டும். கண்டிப்பான முறையில அவங்களுக்கு வந்து நிறைய வரன்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், அதுக்கு ஏதாவது தடை இருந்ததுன்னா அந்த தடை அப்படின்ற மாதிரியான விஷயமும் கண்டிப்பான முறையிலேயே அது நீங்கிடும்.
சார் வணக்கம்.
நமசிவாய.
உங்களுடைய மகாலய பதிவு வந்து அருமை. ஏன்னா தெரியாத ஒரு பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. கேட்ட நேயர்கள் வந்து நிச்சயமா அதில் அவங்களால என்னெல்லாம் விஷயம் பண்ண முடியுமோ, குறிப்பாக பெண்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்தது. நான் பண்ண முடியுமான்னு நினச்ச விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டில் வச்சிருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த வெத்தலை அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே பணம் வேணும், என்கிட்ட பணம் சேரணும், என் பர்ஸில் பணம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். நிறைய பேருக்கு இஎம்ஐ கட்டி கடனில் இருப்பாங்க. இந்த மாதிரி பணங்கிற தேவை எல்லாருக்குமே இருக்குது. இந்த பணம் என்கிட்ட தங்கி இருக்கணும், எப்பவுமே என்கிட்ட இருக்கணும், செலவு கம்மியாக ஆகணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்களேன்.
வெற்றிலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். வெற்றிலை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமாக நம்ம புராணத்துல 2 விஷயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்போ நம்ம வந்து அந்த ஸ்டெம் எல்லாம் பிச்சு எறிகிறோம் பார்த்தீங்களா உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதை பற்றி நான் எந்த குறிப்புகளுமே இல்லை. அது வந்து பிற்காலத்தில் வந்த ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். புராணங்கள்லையோ நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையோ அதை பிச்சு எறிகிற மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இல்லை. சம்பிரதாயமாக மாறி போச்சா, ஆமாம் காம்பு அப்படின்ற மாதிரியான விஷயம்.
வெற்றிலை காம்ப பிக்க கூடாது.
ஸோ நான் அதுக்குள்ளே போக விரும்பல. ஸோ எல்லாவித தேவாதி தேவர்களும் இருக்கிறார்கள் வெற்றிலையில் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, நமக்கு நம்மளுடைய கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்கந்த புராணத்திலே வெற்றிலையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து உங்களுக்கு அந்த சமுத்திரம் வந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம சமுத்திரத்தை கடைந்து நமக்கு அமுதம் வந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். முதல் ஜேஷ்டாதேவி வந்தால் பிறகு லட்சுமி வந்தால் இப்படின்ற மாதிரியான விஷயங்களால சொல்லுவோம். ஸோ அது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலையும் அந்த சமுத்திரத்தை கடையும் போதுதான் வந்தது அப்படின்னு நம்மளுடைய ஸ்கந்த புராணத்திலே குறிப்புகள் இருக்கிறது.
ம் ம்
சரியா? இது வந்து ஒரு விஷயம். நம்ம வந்து என்னன்னா முதல்ல வெற்றிலை எந்த அளவுக்கு நமக்கு புராண காலங்கள்ல இருந்து ஒரு விஷயமா வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து தெரிவிக்கணும் இல்லையா நம்ம மக்களுக்கு. ஸோ அது தெரிஞ்சுக்கிறதுக்காக இது வந்து ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து மகாபாரதத்துல ஒரு குறிப்பு இருக்கிறது. மகாபாரதத்தில் வந்து அர்ஜுனர் வந்து என்ன பண்றாருன்னா போர்ல ஜெயிச்சிடுறாரு. போர்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அது ஜெயிச்சது அதுல நம்ம வந்து நம்ம சாமதான பேதண்டம் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்காக ஒரு யாகம் பண்றார். ஸோ அந்த விஷயத்துக்காகவும் அந்த வெற்றியை வந்து மென்மேலும் சேர்த்து கொள்வதற்காகவும் ஒரு யாகம் பண்றார். முனிவர்கள் எல்லா முனிவர்களையும் வச்சு யாகம் பண்றார். அப்போ அந்த முனிவர் அந்த யாகம் பண்ணும்போது வெற்றிலையை போட சொல்றாங்களாம். அப்போ அந்த வெற்றிலையை போட சொல்லும்போது பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த வெற்றிலை போட சொல்றாங்க. வெற்றிலை போட்டால்தான் அந்த ஒரு இது வந்து தாம்பூலம், அந்த தாம்பூலத்தை போட்டாதான் முழுமை அடையும். இப்போ கூட நான் செய்யக்கூடிய எல்லா ஒரு ஹோமங்கள்லையுமே வந்து அந்த தாம்பூலம் அப்படின்றதுக்கும் வாராய்க்கு ரொம்ப பிடிச்சது தாம்பூலம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வாராய்க்கும் சரி காளிக்கும் சரி தாம்பூலம் போட்டுட்டு அவளோட மந்திரம் சொல்லணும்னுவாங்க. ஸோ அது மாதிரியே ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அது மாதிரி வந்து நம்ம வந்து தாம்பூலத்தை போட சொல்றாங்க. அவர்கிட்ட அந்த டைம்ல எங்கேயும் வந்து வெற்றிலை கிடைக்கவில்லை. அதனால அவருக்கு அந்த டைம்ல வெற்றிலை கொடுத்த உதவியை வந்து நாகலோகத்தில் இருக்கக்கூடிய வாசுகி அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்றாங்க. ஸோ அப்போ வாசுகி, ஆமா ஆமா வாசுகி ஆமா.
வாசுகிங்கிற பாம்பை தானே.
அப்போ வந்து அது வந்து அந்த வெற்றிலையை கொடுத்து நீ வந்து அதை போடுன்னு சொல்லிச்சான். ஸோ அப்போ அது மாதிரி போட்டுட்டு அந்த யாகத்தை பூர்த்தி செய்ததாக தாம்பூலத்தை போட்டு பண்ணதா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகவும், பசுவின் உடலில் எல்லா தேவாதி தேவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா வெற்றிலையிலும் அந்த மாதிரியான விஷயமா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். ஸோ இதுல ரொம்ப நமக்கு வந்து குறிப்பாக தெரிய வேண்டிய மகாவிஷ்ணு முன்பாகத்தில் இருக்கிறார், sivan உம் காமேஸ்வரனும் பின்பாகத்தில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரியும், உச்சியிலே வந்து இந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லுவாங்க. சில பேர் காம்பு கிளியறிவாங்க, கேட்டால் ஜேஷ்டாதேவி அங்கே இருக்கா அப்படின்னுவாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த ஜேஷ்டாதேவிங்கிற கான்செப்டே நம்ம பேசிக்கிட்டு இருந்த மாதிரி அதுவே வந்து நிறைய திரிக்கப்பட்டு விட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ இதில் வந்து மெயினாக வந்து ரைட் சைடு ஆஃப் the இது இருக்குல்ல, பீட்டல் லீஃப் இருக்குல்ல, அந்த வெத்தலை இருக்கு இல்லையா, அந்த ரைட் சைடில் பூமாதேவி இருக்காளாம்.
ம்.
இடது பாகத்திலே பரமேஸ்வரி இருக்கிறாள், அதாவது மங்கள கௌரி என்பவள் இருக்கிறாள். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அப்போ அந்த வெத்தலையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாகவே எல்லாருமே வந்து நம்ம வந்து செய்யும் பொழுது தினசரி பூஜைகள் செய்யும்போது அந்த வெற்றிலை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிறது, பெரியவங்களை பார்க்கும்போது நம்ம கொண்டு போகிறது வழக்கம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வச்சுக்கோங்களேன். வெற்றிலை வைத்து நம்ம வந்து பிரஷ்னம் பார்க்கக்கூடிய வெற்றிலை பிரஷ்னம்னு இருக்கிறது. ஒருத்தங்க வெற்றிலையை வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தா போய் வெற்றிலை இப்போ இன்னும் கிராமங்கள்ல இருக்கிறது, இப்போ நம்மளும் செய்யறது உண்டு. வெற்றிலையை வந்து இவ்வளோ ஒரு பிஞ்ச் ஆஃப் வெற்றிலை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அந்த வெற்றிலையை வாங்கி வச்சுட்டு கொடுத்தோன்னே நாம வந்து அவங்க என்ன விஷயத்திற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள், என்ன கேள்வியை அவங்க கேட்குறாங்களோ அந்த கேள்வியை பேஸ் பண்ணி வெற்றிலையை வச்சு நம்மளால வந்து ஆரோடம் சொல்லிட முடியும். ஸோ அது மாதிரி, ஏன்னா அந்த மாதிரி நிறைய ஆரோட முறைகள் நம்மளுடைய தமிழை பொறுத்த வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜாமக்கோள் ஆரோட மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்னா. ஸோ அப்போ அந்த வெற்றிலைங்கிறது வந்து எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இதுல வந்து 5 வெத்தலை எடுத்துக்க வேண்டியது புதன்கிழமையில. இதுல வந்து ஹோரை, அதாவது முதல்ல வந்து வாராதிபதியும் ஹோராதிபதியும் பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம எல்லா விஷயத்தையும் ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து வாராதிபதியும் பிடிக்கிறோம், ஹோராதிபதியும் பிடிக்கிறோம்.
போராது.
எப்படின்னா புதன்கிழமை என்று ஹோரை அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் அந்தந்த நாளுடைய ஹோரைங்கிறது காலையில சூரிய உதயத்திலேருந்து 1 மணி நேரம், அது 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 மாதிரியே கவுண்ட் பண்ணிட்டோம். மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 2, evening வந்து 8 to 9 அப்படின்ற மாதிரியான ஒரு கவுண்டிங் வரும். அப்போ வந்து நம்ம அதை சூரிய உதயத்தில் கவுண்ட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கணும். கூகுள் பண்ணிக்கலாம். அவங்க அவங்களுடைய இது வந்து டுடேஸ் ஓரா அப்படின்னு யாராவது போட்டாங்கன்னா அவங்களுக்கு, இல்லை இன்றைய ஓரைன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துட போகுது. ஓரை எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம வந்து குழப்ப வேண்டாம். தெரியாதவங்களுக்கு வந்து அது மாதிரியான ஒரு விஷயமா அவங்க வந்து நமக்கு கண்டுபிடிக்க முடியலன்னு எதிர்பார்த்துக்க வேண்டாம். அந்தந்த நாளுடைய ஓரை இதை வந்து பர்டிகுலராக மத்தியான டைம்ல பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மத்தியானம் வந்து 5 வெத்தலையை எடுத்துக்கொள்ள வேண்டியது. அவங்க வீட்டில் பணப்பெட்டியோ பீரோவோ ஏதாவது ஒரு விஷயம் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அது மாதிரி அந்த பணப்பெட்டிலையோ பீரோலையோ வைக்கிறதுக்கு முன்னால் அந்த 5 வெத்தலையை நம்மளுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அந்த மாதிரியான விஷயத்திற்கு முன்னால் வைத்து விட்டு அதில் வந்து கொஞ்சம் நெய் இருக்கு இல்லையா, துளி நெய் எடுத்து தடவிடலாம் எல்லாத்துலேயும்.
வெத்தலையில
ஆமாம், வெத்தலையில காம்பெல்லாம் எதுவும் கிள்ள வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காம்பெல்லாம் எதுவும் கிள்ள வேண்டாம். முழுமையான இருக்கக்கூடிய வெத்தலையில் 5 நெய்யை தடவிட வேண்டியது. அது மாதிரி தடவிட்டு அதை ஒரு தூப தீபங்கள் ஏதாவது காட்டணும்னு நினச்சாங்கன்னா காமிச்சிட்டு அவங்க பிரார்த்தனை நன்றாக உங்களுக்கு வந்து வரணும்னு ஏதாவது ஒரு கவர் மாதிரி இருந்ததுன்னா அந்த கவருக்குள்ளே போட்டுடணும். அப்படியே வச்சோன்னா நமக்கு பீரோவில் அந்த நெய்யோட வைக்கும்போது நமக்கு சில பூச்சிகள் எல்லாம் வரதுக்கு ஒரு கவரில் போட்டு அதை அப்படியே எடுத்து புதன்கிழமையில இல்லை ஒன்று கவரில் போடுறதுங்கிறது ஒன்று, பச்சை துணியில முடிஞ்சு வைக்கிறதுங்கிறது அதிகப்படியான பலனை இன்னும் நம்ம வந்து ஜாஸ்தி பண்ணிக்கலாம்.
பணப்பெட்டி.
புதன்கிழமை புதன் ஹோரையிலே மத்தியான வேளையில இதை வந்து பணப்பெட்டியிலையோ, அது வந்து பிஸ்னஸ் பிளேஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இல்லை பீரோ தான் இருக்குன்னா பீரோவில் பச்சை துணியில வந்து இந்த வெத்தலையை வச்சுட்டு நெய்யை தடவின வெத்தலையை வச்சுட்டு அப்படியே எடுத்து மடிச்சு வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு புராதனமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இது நல்ல ஒரு அற்புதமாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதே போல இந்த வெற்றிலையிலேயே வச்சுட்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் நிறைய பேருக்கு வந்து கடன் அடையணும்னு இந்த மைத்திர முகூர்த்த நேரம் அது மாதிரியான அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமையில கடன் அடைக்கிறது நல்லது அப்படின்றதும் பலருக்குமே இப்போ தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி யாராவது வந்து அந்த டைம்ல கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சிடுறேன், என்னால் வந்து ஃபுல்லாக அடைக்க முடியாது, கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடுறேன்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமே என்ன பண்ணலாம்னா, இந்த வெற்றிலை இருக்கு இல்லையா, இந்த வெற்றிலையில பாக்கு இல்லாமல் வெறும் வெற்றிலை மட்டுமே, வெற்றிலையில ஒரு துளி குங்குமம், ஒரு துளி குங்குமம் போட்டுக்கிறது. போட்டுட்டு இது மிளகு இருக்கு இல்லையா, ஒரு 9 மிளகு, ஒரு 9 மிளகு, ஒரு வெற்றிலை.
ஆமா ஆமா.
அவங்க எவ்வளோ பணம் எடுத்து வைக்கிறாங்களோ, உதாரணத்துக்கு ஒரு 100 ரூபா வைக்க போறாங்க எடுத்து, இப்போ தனியாக இந்த வாரத்துக்குன்னு ஒரு நபருக்குன்னு எடுத்து ஒரு 100 ரூபா வைக்கிறாங்க. ஒரு 10 நபருக்கு 100 100 ரூபான்னு எடுத்து தனித்தனியாக வச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. 10 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த 100 ரூபாயை அப்படியே அதுக்குள்ளேயே வச்சிடலாம். இந்த குங்குமத்தெல்லாம் படாமல் மடிச்சு வைக்கிறதுங்கிறது, ஏன்னா அந்த பணம் வந்து கண்டிப்பாகவே இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு அவங்களுடைய குலதெய்வ சன்னதியிலையோ அல்லது இஷ்டதெய்வ சன்னதியிலையோ போட்டுற வேண்டியது. இந்த வெற்றிலையே அவங்க அப்படியே வந்து ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டுடலாம், எந்த ஒரு இதுவும் இல்லை. இதை வந்து சிகப்பு துணியில முடிஞ்சு வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம். செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய் ஓரையில செய்யறது. இந்த வெற்றிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இதே மாதிரி இந்த வாராதிபதி ஓராதிபதியை தொட்டுட்டே நம்ம இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போயிட்டோம்னா ஈஸியா இந்த ஒரு விஷயம் வந்து ஃபாஸ்டா ஒர்க் ஆகும்.
ம். இதை வாரத்துக்கு ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கலாம், வீக்லி ஒன்ஸ்.
ஆமாம்மா, ரெண்டுமே சேஞ்ச் பண்ணணும். நான் இப்போ ஏற்கனவே சொன்ன அந்த பீரோ அந்த நெய் பரிகாரமும் சரி இதுவும் சரி வீக்லி ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கணும் கண்டிப்பான முறையில்.
ஏன்னா இது அப்படியே இருந்தா நெய் தடவி வைக்கிறது.
ஸோ அவங்களுக்கு அந்த மைத்திர முகூர்த்த நேரமோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்க வந்து பர்டிகுலர் நான் சொன்ன விஷயம் வந்து செவ்வாய்க்கிழமை செய்யறதுங்கிறது பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கடன் தீர்ற வரைக்கும் அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தீர்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்
இந்த மிளகு வச்சு பண்ற விஷயம் வந்து கடனுக்காக.
கடனுக்காக அது வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்.
நெய் தொடச்சு அதை வந்து பணப்பெட்டியில வைக்கிறது பணத்துடைய வரவு.
பண வரத்துக்காக, ஆமாம் ஆமாம் ஆமாம், பணம் வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு இது பர்டிகுலர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேல்ஸ் ரிலேட்டட்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஈவன் வந்து பார்த்தோன்னா இப்போ இந்த யூடியூப்லேயே வந்து தனியாக இப்போ வீட்லேயே இருந்து நிறைய இந்த யூடியூப் மாதிரி இருக்கிற விஷயங்கள், தனியாக பிஸ்னஸ் வீட்லேயே இருந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
இதுக்கு எல்லாமே இது நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு தாந்திரிக் மெத்தட்ஸ். இது பெருசாக மந்திரம் தேவை கிடையாது. அப்படி அப்படியே அந்தந்த பொருட்கள், இந்த வாரம் ஹோரை இது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு எப்படி சாதாரண ஒரு முகூர்த்தத்தை பார்த்து ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது அது ஒர்க் அவுட் ஆகிடுதோ அது மாதிரி ஒர்க் அவுட் ஆகக்கூடிய மெத்தட்ஸ் இதெல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடிய மெத்தட்ஸ். ஸோ இந்த ஒரு விஷயம் செய்யலாம். திருமணம் சார்ந்த விஷயம் வந்து நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் வந்து வியாழக்கிழமை அன்று இந்த இது இருக்கு இல்லையா, வெற்றிலை இருக்கு இல்லையா, இந்த வெற்றிலையுடைய இடது பாகத்திலே மஞ்சள் கட்டை, வெற்றிலை ஒரு பெரிய வெற்றிலையை வாங்கிக்க வேண்டியது.
நிறைய பேருக்கு ஆமா இருக்கும்.
அதில் இடது பாகத்தில் 3 வெத்தலையாக வச்சாங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு வெத்தலை 3 வெத்தலை அடிக்கடிக்கு வைக்கிற வேண்டியது. ஒரே மேலே இருக்கக்கூடிய வெத்தலை இருக்கு இல்லையா, அதில் மட்டும் அந்த இடது பாகத்திலே மஞ்சளை வச்சு சுருட்டி வெத்தலை மாலை கட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு மஞ்சள் நூலை போட்டு கட்டிட்டு அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில போட்டு முடிஞ்சு அதையும் வந்து அவங்களுடைய குலதெய்வ சன்னதியில் குலதெய்வத்தோட படம் ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு முன்னால் வச்சுட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதை செஞ்சு பார்க்கட்டும்.
ஆமா ஆமா, அது பக்கத்துல வச்சுக்கணும்.
கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வந்து நிறைய வரன்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், அதுக்கு ஏதாவது தடை இருந்ததுன்னா அந்த தடை அப்படின்ற மாதிரியான விஷயமும் கண்டிப்பான முறையிலேயே அது நீங்கிடும். ஸோ அந்த வெற்றிலை இந்த மாதிரியான விஷயத்தை வச்சு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 விஷயங்கள் சொல்லலாம். நிறைய வெற்றிலையை வைத்து நம்ம விஷயங்கள் செய்ய முடியும். ரொம்ப ஈஸியான மெத்தட்ஸாக செய்ய முடியும்.
ம்.
ஒரு சில பேர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர்ட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. இல்லைன்னா வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கும். எதை செஞ்சாலுமே ஏதாவது ஒரு தடை வருது. ஒரு
நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ல கூட பணம் விட்டுருப்பாங்க, வெளியில
ஆமாம், நான் எனக்கு இப்போ தேடி வரவங்க வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் இந்த பணம் கொடுத்துட்டு திரும்பி வரல அப்படின்றது, MLMல கொடுத்து போயிடுச்சு, இந்த மாதிரி வேற இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க.
வரல. ஆமா,
ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி பணம் கொடுக்கறதுக்காக மட்டும் இல்லை, வாழ்க்கையில என்னால் முன்னேறவே முடியலை, எப்போ பார்த்தாலும் தடை வந்துகிட்டே இருக்கு, எது செஞ்சாலும் தொட்டதெல்லாம் தோல்வி ஆகுது, இப்படி நினைக்கக்கூடிய நபர்கள் சனிக்கிழமையாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியது. வெற்றிலையை வந்து அவங்க 3 வெத்தலை எடுத்துக்கிட்டா கூட போதும். 3 வெத்தலை எடுத்துக்கிட்டு அந்த வெற்றிலையில வந்து மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெய், எப்படி நம்ம வந்து நெய் தடவணுமோ அது மாதிரி கடுகு எண்ணெய் தடவி விட வேண்டியது.
கடுகு எண்ணெய். ம்.
கடுகு எண்ணெய் தடவிட்டு இதுல வந்து துணியெல்லாம் எதுவும் தேவையில்லை. நேராக அரச மரத்துக்கிட்ட போயிடணும். சனிக்கிழமை காலையில் பிஃபோர் 11 o'clock. இது வந்து அவங்க ஒரு 8 வாரங்கள் செய்து வர வேண்டியது. ஒரு வெத்தலையில வீட்லயே வந்து இது எடுத்து நல்லெண்ணெய் கடுகெண்ணெயை தடவிட்டு போயிட வேண்டியது. கடுகெண்ணெய் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியதுதான். கடுகெண்ணெயை தடவி கொண்டு போயிட வேண்டியது. இந்த கடுகெண்ணெயுடன் அவர்கள் கிராம்பு இருக்கு இல்லையா, கொஞ்சம் ஒரு 8 கிராம்பு அதையும் சேர்த்தி சும்மா ரோல் பண்ணிட்டு ஒரு ப்ளூ கலர்ல ஏதாவது சின்ன த்ரெட் இருந்ததுன்னா அந்த த்ரெட்ல கட்டிடலாம். உடனே அது எல்லா இடத்துலையும் பரவாமல் இருக்கிறதுக்கு அரச மரத்துக்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அரச மரத்தில் மகாலட்சுமி வசிக்கிறாள். அதை வந்து அவளுடைய சனிக்கிழமை மட்டும்தான் தொடணும், மற்ற நேரத்தில் வந்து தொடக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அரச மரத்தை இப்படி இந்த மாதிரி எல்லாம் நிறைய நமக்கு வந்து சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஸோ அது மாதிரி நம்ம வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு அங்கேயே போட்டுட்டு ஒரு கடுகெண்ணெய் தீபம் ப்ளூ திரி போட்டு விளக்கேற்ற
ம் ம்
கடுகெண்ணெய் தீபங்கிறது ரொம்ப ரொம்ப நார்த் ஏரியாவில், நார்த் சைடில் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். நம்ம எப்படி இங்கே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறோம், முதல்லலாம் வந்து நிறைய இங்கே எள்ளு தீபம் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகமாக பார்க்க முடியறதில்ல. எள்ளு தீபம் துணியில் போட்டு ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க நிறைய. ஸோ இப்போ அந்த மாதிரி ஏற்றுறாங்களா எனக்கு தெரியல. நான் பார்க்குற இடத்துல, நான் பொதுவாக நான் போகக்கூடிய இடங்கள்ல நான் செய்யாதீங்கன்னு சொல்றது உண்டு. அதனால நான் பார்க்குற இடங்கள்ல அந்த மாதிரி செய்யாத இடங்களுக்கு தான் நான் போறேனா இல்லை நான் போகிற இடத்துல செய்யறது இல்லைன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம போகும்போது இந்த இதுக்கு இதை பொறுத்த வரைக்கும் கடுகெண்ணெய் தீபம் ப்ளூ திரி போட்டு, ப்ளூ வந்து வீட்லேயே ஏதாவது ஒரு துணியில நம்ம வந்து செஞ்சுக்கலாம், ஜாக்கெட் பிட்டில் எடுத்து.
ம் ம் ம். இல்லாட்டி இந்த தைக்கிற நூல் கூட இருக்குமே ப்ளூ கலர், அதுல கூட போட்டுக்கலாம்.
முதல்ல அப்படி அது உங்களுக்கு டக்குன்னு எரிஞ்சு போயிடும் இல்லையா?
ஓகே, அது முடியாது.
ஸோ கொஞ்சம் கெட்டியான ஒரு துணி இருந்ததுன்னா துணியில வச்சு சுற்றிப்பாங்க. முதல்ல அப்படி தானே நம்ம திரி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
துணியவே வந்து திரி மாதிரி யூஸ் பண்ணலாம்.
இப்போதான் நமக்கு வந்து இப்போ எல்லா இடத்துலையும் தெரியும், நாட்டு மருந்து கடையிலேயே வந்து கலர் கலராக எல்லா திரியுமே கிடைக்குது.
ஆமா, கிடைக்குது.
ஸோ அது மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா ஒரே ஒரு விளக்கேற்றினா போதும். ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டியது சனிக்கிழமை மட்டும் தான் தொடலாம்னு சொல்லியிருக்கு அரச மரத்தை. அதனால அரச மரத்தை வந்து தொட்டு வணங்குறதுனாலும் சரி, இல்லைன்னா சாதாரணமாக அது மாதிரி செஞ்சுட்டு அந்த வந்து கீழே ஒரு ஆஃபரிங் மாதிரி போட்டுற வேண்டியது அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு விஷயமா நம்ம பிரார்த்தனையாக வச்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லாமே நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 பிரதர்ஷனம் வந்துடலாம்.
இதுக்கு ஏதாவது டைம் இருக்கா?
சனிக்கிழமை காலையில் 11 மணிக்குள்ள சொன்னேன், பிஃபோர் 11 இதை செய்யணும். ஸோ விளக்கும் ஏற்றி வச்சுட்டு வராங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் அந்த 8 வாரம் செய்யறதுக்குள்ள அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு தடைகள் அது மாதிரி இருந்தாலும் சரி, ஏமாற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஏமாற்றத்திலேயே வந்து பார்த்தோம்னா இது வந்து குறிப்பாக நமக்கு வந்து அந்த பர்டிகுலர் பர்சன் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இது சீக்கிரமா வந்துடும்.
ம் ம். தெரியாம
இப்போ ஆன்லைன் ஸ்கேம்ஸ் எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் இது பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுமான்றது எனக்கு தெரியல. பட் எப்படி சொல்றேன்னா சக்சஸ் ரேஷியோ அப்படின்ற மாதிரி இருந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி தெரிஞ்ச ஆள்கிட்ட பணம் ஏமாந்துருக்காங்க அல்லது கடன் கொடுத்து திரும்பி வர மாட்டேங்குதுங்கிற மாதிரியான விஷயங்கள், தோல்வி, ஒரு வாழ்க்கையில நம்பிக்கையே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நான் வாழ்க்கையை முடிச்சுக்க போறேன்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமே இது ஒரு மறுவாழ்வை தரக்கூடிய ஒரு பரிகாரமா இருக்கும் கண்டிப்பான முறையில்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா வெத்தலை வச்சு நிறைய விஷயம் பண்ணலான்னு இருக்கீங்க. எளிமையா இந்த ஒரு 2-3 விஷயங்கள் பண்றதுனாலே வந்து திருமண தடையா இருக்கட்டும், அதே மாதிரி கொடுத்த பணம் வரத்துக்கும் வீட்டுல பணம் தங்கறதுக்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுல உங்ககிட்ட நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் குருஜி.
நமஸ்காரம்.